ஓம் குருவாழ்க, குருவே துணை, குருவே எல்லாம், குருவே போற்றி, குருவே சரணம், குருவே விழியாக வழியாக வழிகாட்டியாக வழித்துணையாக வழிப்பயனாயிருக்கின்றார். குருவே எல்லாமாயிருக்கின்றார். எல்லாமே குருவாயிருக்கின்றார். குருவே எமக்குள் ஆவியாக ஆன்மாவாக ஆருயிராக மூன்றும் இணைந்த முக்கோண பீடமான சீவனான சிவனாகவே திகழ்கின்றார். குருவே அனைத்துமாயிருக்கின்றார். ஓம் பத்தியாளி போற்றி, ஓம் சத்தியாளி போற்றி, ஓம் சித்தியாளி போற்றி, ஓம் முத்தி ஆளி போற்றி, ஓம் அமரத்தருவே போற்றி, ஓம் இரமை தருவே போற்றி, ஓம் இருடித் தருவே போற்றி, ஓம் தெய்வீகத் தருவே போற்றி, ஓம் தபத்திருவே போற்றி, ஓம் மறை திருவே போற்றி, ஓம் மந்திர திருவே போற்றி, ஓம் வேள்வி திருவே போற்றி, ஓம் தாந்தரீக மூர்த்தியே போற்றி, ஓம் ஞானமூர்த்தியே போற்றி, ஓம் மந்தர மூர்த்தியே போற்றி, ஓம் வேதமூர்த்தியே போற்றி, ஓம் நான் மறை வித்தே போற்றி, ஓம் நான் முறை வித்தே போற்றி, ஓம் நான் நெறி வித்தே போற்றி, ஓம் நான் வேத வித்தே போற்றி, ஓமாத்தால் அமளிகையே போற்றி, ஓம் கொற்றவை இருக்கையே போற்றி, ஓம் பராசக்தி திருவடியே போற்றி, ஓம் மகமீனுடையாரே போற்றி, ஓம் இதுநலக்கணமுடையாரே போற்றி, ஓம் சிம்மராசுடையாரே போற்றி, ஓம் எட்டாம் பிறப்புடையாரே போற்றி, ஓம் நல்லிணக்கணமார்புடையாரே போற்றி, ஓம் அங்கவியல் இலக்கண நிறைவுடையாரே போற்றி, ஓம் நஞ்சுண்டமேனியாரே போற்றி, ஓம் 108 திருப்பதி சக்கரங்கள் கொண்டவரே போற்றி. ஓம் 243 சக்தி பீடச் சக்கரங்கள் அடைந்தவரே போற்றி. ஓம் 1008 சிவாலய சக்கரங்கள் உறைந்தவரே போற்றி. ஓம் குருநிலை 18உடையாரே போற்றி. ஓம் திருவோலக்க நிலை 30உடையாரே போற்றி. ஓம் தேவகுருவே போற்றி. ஓம் வேதகுருவே போற்றி. ஓம் ஓதகுருவே போற்றி. ஓம் குருதேவரே போற்றி. ஓம் நாதகுருவே போற்றி. ஓம் போதகுருவே போற்றி. ஓம் வாதகுருவே போற்றி. ஓம் மோத குருவே போற்றி. ஓம் சுர குருவே போற்றி. ஓம் அசுர குருவே போற்றி. ஓம் அமர குருவே போற்றி. ஓம் வான குருவே போற்றி. ஓம் யாக குருவே போற்றி. ஓம் யோக குருவே போற்றி. ஓம் போக குருவே போற்றி. ஓம் மோக குருவே போற்றி. ஓம் கன குருவே போற்றி. ஓம் முனி குருவே போற்றி. ஓம் இருடி குருவே போற்றி. ஓம் அருவுருவ குருவே போற்றி. ஓம் ஞான குருவே போற்றி. ஓம் ஞான குருவே போற்றி. ஓம் சித்த குருவே போற்றி. ஓம் சகட குருவே போற்றி. ஓம் கருவோலக்க நாயகமே போற்றி. ஓம் திருவோலக்க நாயகமே போற்றி. ஓம் குருவோலக்க நாயகமே போற்றி. ஓம் தருவோலக்க நாயகமே.